Vijay டெலிவிஷன்ல பிரைம் டைம்ல டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்க மகாநதி சீரியல் ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்த இந்த Making Video வை ஷேர் பண்ணிருக்காங்க. ரீசெண்டா டெலிகாஸ்ட் ஆன எபிசோட்ல கங்காக்கு ரிசார்ட்டுக்கு கூட்டிட்டு போனப்போ செலவு பண்ணது தாத்தா தான் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சு வீட்டுக்கு வந்து பயங்கரமா சண்டை போட்டு காசை தூக்கி போடுவாங்க. அந்த டைம்ல எல்லாருமே ரொம்பவே டென்ஷனா இருப்பாங்க. ஆனா விஜய் மட்டும் ரொம்பவே கூலா உட்காந்து ஐஸ்க்ரீம் சாப்பிட்டுட்டு இருப்பாரு. அந்த Making Video வை ரொம்பவே ஃபன்னா ஷேர் பண்ணிருக்காங்க. விஜய் இதை பார்த்து கோவப்பட்டு வீட்டை விட்டு எல்லாரும் காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனா எப்படியோ காவேரி விஜயை கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க. விஜயும் நீ அவங்க காலி பண்ண வேணாம்னு சொல்லிடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா கங்கா நாங்க ஒன் வீக்ல காலி பண்றோம் அப்படின்னுட்டு காவேரி கிட்ட பயங்கரமா சத்தம் போடுறாங்க. ஸோ கண்டிப்பா எப்படியும் வீட்டை விட்டு காலி பண்ண மாட்டாங்க, யாராவது கன்வின்ஸ் பண்ணிடுவாங்க. என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அஜய் ராகினி ரெண்டு பேரோட மேரேஜ் ட்ராக் தான் அடுத்து வரப்போகுது அப்படின்னு நினைக்கிறேன். பசுபதி கிட்ட ராகினி நான் அஜயை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த வீட்டுக்கு மருமகளா போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பசுபதிக்கு இதுக்கு இஷ்டம் இல்லை, இருந்தாலும் ராகினிக்காக வீட்டுல போய் பேச போறாரு அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்கமிங் எபிசோட்ஸ் வரப்போகுது அப்படின்னு. ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்த இந்த photos அண்ட் வீடியோஸ் எல்லாம் பார்த்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? வரப்போற இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட்ஸ்க்கு எவ்வளவு பேர் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.